விக்கி எங்க போனா இந்த விக்கி காணோமே. விக்கி, இங்கே தான் இருக்கியா?
ஆமாம்மா.
எந்நேரமும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுடா. வெளியில போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாண்டுட்டு வா.
சரிங்கம்மா. ஹாய் ஆதி, ஹாய் சோனு, எப்படிடா இருக்கீங்க? டேய் விக்கி, நீ எப்படி இருக்கிற? என்ன அதிசயம், மழை தான் வரப்போகுது, கிரவுண்டுக்கெல்லாம் வந்திருக்க? என்னை கிண்டல் பண்ணாதடா, உங்களோட சேர்ந்து விளையாடத்தான் நான் வந்திருக்கேன்.
டேய் ஆதி, சும்மா இருடா. அவன் கோச்சுக்கிட்டு திரும்பி வீட்டுக்கே போயிட போறான்.
சோனா, அங்க பாரு, விக்கி வந்திருக்கா. ஆமா லில்லி, விக்கி வந்திருக்கான்.
ஹாய் சோனா, ஹாய் லில்லி, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் விக்கி.
சோனா, லில்லி, விக்கி வந்திருக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாமா?
ஓகே சோனு,
விளையாடலாமே.
சரி, அப்படின்னா விடுகதை சொல்லி விளையாடலாமா?
ஓகே, விளையாடலாம். ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிறேன், விக்கி ஆன்சர் பண்ணட்டும். நான் பேசுவேன், பாடுவேன், எனக்கு உயிர் இல்லை, நான் யார்? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீ சொல்லக்கூடாது சோனா, விக்கி தான் சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்சிருச்சு, வானொலி பெட்டி, ரேடியோ தானே?
சரியா சொல்லிட்ட விக்கி.
இப்போ நான் சொல்கிறேன். நான் பார்த்தால் அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான், அவன் யார்?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். முகம் பார்க்கும் கண்ணாடி.
இப்போ நான் சொல்கிறேன். இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன?
ஆ, நான் கண்டுபிடிச்சிட்டேன், பட்டாசு தானே?
ஆமா லில்லி.
இப்ப நான் கேட்கிறேன். காலையில் வருவான், மாலையில் மறைவான், அவன் யார்?
நான் தான் ஆன்சர் பண்ணுவேன், சூரியன் தானே?
ஆமா சோனா.
இப்போ நான் கேட்குறேன். எனக்கு 4 கால்கள் இருக்கு, ஆனால் நான் நடக்க மாட்டேன், நான் யார்?
இது ரொம்ப ஈஸியாச்சே, நாற்காலி, சரிதானே?
கரெக்டா ஆதி, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன்.
நம்ம எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு விடுகதை சொல்லிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்ததுல்ல?
ஆமாம் சோனு. விக்கி, நாளைக்கு நீ இதே மாதிரி வரையா? நாளைக்கு ஈவினிங் இதே மாதிரி விளையாடலாம்.
ஆமாம் சோனா, ஜாலியாக இருந்தது. வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறத விட உங்கள் எல்லார் கூடயும் சேர்ந்து விளையாடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அப்பாடா, இப்போவாவது விக்கி புரிஞ்சுக்கிட்டானே. ஒரே இடத்துல உட்காந்து டிவி பார்க்குறத விட நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசும்போது நம்ம எவ்வளோ விஷயம் கற்றுக்கிட்டோம். ஆமா ஆதி, நீ சொல்கிறது கரெக்டு தான்.
ஓகே, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாமா? Okay bye. Okay bye.
Okay bye.